அனைவருக்கும் அன்பு வணக்கம். கேசவா நாராயணா மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா திருவிக்கிரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா. ஆன்மீக அன்பர்களே, சைவத்தினுடைய நிறைய மடங்கள் நமக்கு தெரியும். தருமபுரம், குன்றக்குடி, பொம்மபுர ஆதீனம் என்று இந்த சைவ மடங்கள் நிறைய தமிழுக்கு தொண்டாற்றி இருக்கிறது. அதுபோல நம்முடைய kanchi mutt, ஜீயர் சுவாமிகளுடைய மடம், சிருங்கேரி மடம், இவையெல்லாம் ஆன்மீகத்தை இந்த மண்ணில் எல்லா மக்களுக்கும் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் பெரியவர் சிறியவர் வறியர் செல்வர் என்கின்ற பாகுபாடு இல்லாது எல்லாருடைய இதயத்திலும் ஆன்மீகத்தை வளர்த்த பெருமை இவர்களை சாரும். அந்த வகையில் பல வியக்கத்தகு வித்தகர்கள் இந்த மகாபுருஷரிடம் பல மனிதர்கள் தங்கள் இதயத்தை பறிகொடுத்தார்கள். அது விக்கு விநாயகராமா இருக்கலாம், அல்லது பத்மா சுப்பிரமணியனாக இருக்கலாம், ஒரு எம்எஸ் அம்மாவாக இருக்கலாம், அல்லது ஒரு கீவாஜாவாக இருக்கலாம், ஒரு ஜஸ்டிஸ் இஸ்மாயிலாக இருக்கலாம், ஒரு பெரிய ஸ்போர்ட்ஸ் பிளேயராக. காஞ்சி மகானிடத்தில் தன்னை பறிகொடுத்து தன்னை அப்படியே கரைத்து அந்த ஞான வேள்வி மனிதருடைய வீரிய விழிகளை தங்கள் பக்கம் இழுத்த மா மனிதர்கள் பல பேர் உண்டு. இன்றைக்கு நாம் பார்க்க போகின்ற செய்தி இசைஞானி இளையராஜா வாழ்வில் மகா பெரியவர் செய்த மாற்றங்கள். எப்படி? இசைஞானி இளையராஜா வாழ்வில் மகா பெரியவர் செய்த மாற்றங்கள். நீங்கள் இன்றைக்கும் தனிமையில் ஜனனி ஜெகம்னி பாட்டு கேட்டிங்கன்னா உடம்பு அப்படியே ஒரு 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 வேறு நிலைக்கு நம்ம போயிடுவோம். ஒரு மனம் ஒரு அமைதி பெற்றும், ஒரு புத்துணர்ச்சி பெற்றுவோம், என்று புதிதாய் பிறந்தோங்கிறது உணர்வோம். ஒரு ரசாயன மாற்றம்பாங்கள்ல, அதை அனுபவித்தவங்களுக்கு தான் தெரியும். இளையராஜாவுடைய ஜனனி ஜெகம்னியை ஒரு இரவு நேர பயணத்திலேயோ உள்ள ஒரு அதிகாலை பொழுதிலேயோ அல்லது தனிமையிலேயோ நீங்கள் கேட்டிங்கன்னா அப்படி பகவத்பாதாவால் சுண்டி இழுக்கப்பட்ட ஒரு இசைஞானி என்பது நம்மால் உணர முடியும். இதை அப்படியே வச்சுக்கோங்க. நான் அவருடைய வாழ்க்கையில் பெரியவர் செய்த சில மிராக்களை சொல்கிறேன். ஸ்ரீரங்கம் உங்களுக்கு தெரியும். வைணவத்தினுடைய திவ்ய தேசங்களில் வணக்கத்திற்குரிய திவ்ய தேசம் ஸ்ரீரங்கம். ஸ்ரீரங்கம் திருக்கோவிலினுடைய குடமுழுக்கு பணிகள், அந்த கோபுரத்தினுடைய வேலைகளுக்கெல்லாம் திட்ட மதிப்பீடு பெறப்படுகிறது. சுமார் இருபத்தி ரெண்டு லட்சம். ஸ்ரீமடம் என்று சொல்லக்கூடிய வைணவ மடத்திலிருந்து ஜீயர் அவர்கள் கைப்பட திருமுக கடிதம், திருமுகம்னு சொல்லுவாங்க, அந்த கடிதம் எழுதி காஞ்சி பீடத்துக்கு கொடுத்து விடுறாங்க பெரியவாளுக்கு. இந்த குடமுழுக்கு வைபவத்தில் அந்த வேள்வியில் கரைத்து கொள்ளக்கூடிய நல்ல மனிதர்கள் அன்பர்களை எல்லாம் நீங்கள் அடையாளப்படுத்த வேண்டும்.
அதுவும் இந்த கோபுர விமானங்கள் கட்டுவதற்கான எஸ்டிமேட்டு இருபத்தி ரெண்டு லட்சம். நான் சொல்கிறது பல ஆண்டுகளுக்கு முன்பு. பெரியவர் அதை கடிதத்தை பிறர் படிக்க சொல்லி கேட்டதுக்கப்புறம் அப்படி பார்த்ததுக்கப்புறம் தூக்கி போட்டு கண்ணை மூடி இப்படி வட்ட வட்டமாக தரையில் செஞ்சுக்கிட்டே இருந்திருக்கார், வட்ட வட்டமாக. அப்புறம் இப்படி இப்படி காமிச்சிருக்கார். ஒவ்வொருத்தராக செய்யலை ஒவ்வொன்று சொன்னால் அப்புறம் ஒருத்தர் வாயால் சொல்லியிருக்கார், சினிமா துறையா, சில டைரக்டர் பேர், நடிகர் பேர் எல்லாம் சொல்லியிருக்கா. பெரியவா இல்லை இல்லை நான் கடைசியில் டக்குன்னு ஒருத்தர் சொன்னான், இசைஞானி இளையராஜாவான்னா. கிராமஃபோன் தட்டு பாட்டு சினிமா. எப்படி பெரியவா சொல்லியிருக்கா, கிராமஃபோன் தட்டு பாட்டு சினிமா. அவர்கிட்ட இந்த ப்ராஜெக்டை கொடுன்ட்டார். இதை நடந்த செய்தி இதை பிரசாத் ஸ்டுடியோவில் இருக்க ஒருத்தர் வந்து இளையராஜாட்ட சொல்லி, அதில் ஆறாவது நிலை கோபுரத்தை நீங்கள் செய்யணும், சுமார் ஒரு எட்டு லட்சம் இதுக்கு செலவு. அங்கே தான் இளையராஜா அப்படி உயர்ந்து நிற்கிறார். பெரியவாளே என்னைய அடையாளம் சொடுத்தி இதை பண்ணணும்னு சொன்னால் இந்த பாரத்தை நான் சுமக்கலை, பெரியவா தான் சுமக்க போகிறா. ஆறாவது நிலை கோபுரம் கட்டி முடிக்க எட்டு லட்சம் என்னால் முடியாது, இருபத்தி ரெண்டு லட்சத்தையும் நான் தரேன்ட்டாராம். அதுதான் பெரிதினும் பெரிதுகள் உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல். அப்படியே கொடுக்கணுங்கிற அந்த எண்ணம் வேணும் பாருங்க, அது சரி. எல்லாத்தையும் கொடுத்து அமுச்சிட்டார். காட்சி அப்படியே விலகுது. நீங்கள் மறந்துடக்கூடாது. இதுக்கப்புறம் ஒரு தடவை மகாபெரிய சுவாமிகளை பல நாள் கழித்து சில்பி அப்படிங்கிற சில்பி அப்படிங்கிற ஓவியர் பெரியவர் மேலே பெரிய அன்பு கொண்டவர், சதாரால முகாமிட்டிருக்காங்க. ரெண்டு பேரும் போய் சந்திக்கிறாங்க. இவருடைய மௌனம், இவருடைய அழுகை, இவர் நடந்து கொண்ட விதமெல்லாம் அப்படியே பெரியவரை பார்க்க பார்க்க கண்ணில் தார தாரையாக தண்ணி வந்திருக்கு. அவரையும் அறியாமல் அன்றிரவு ஒரு பௌர்ணமி வெளிச்சத்தில் பெரியவா ஒரு சாதாரண மடல் மேடையில் அமர்ந்திருக்கார். இவர் சாமகான வினோதினிங்கிற பாடலை, செம்பை வைத்தியநாத ஐயருடைய பாடலை பாடி அந்த இடத்தையே அப்படியே குளிர் வச்சிருக்கார். பெரியவர் கைதூக்கி சேமமாக ரெண்டு போயிட்டார். பல படங்கள் நம்ம பார்த்துருக்கோம்ல, நான் இருக்கிறேன் இங்கே அருகில் வா அப்படின்னு அந்த பெரியவருடைய விதவிதமான புகைப்படங்களை பார்க்கும்போது நமக்கு இனம், அட நம்ம போயிட்டே இருப்போம், எய்த்தாப்பில் ஒரு வாகனத்தில் நான் இருக்கேன் அப்படின்னு இருக்கும், என் அருகே வான்னு கூப்பிடுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் அனுபவிச்சாதான் தெரியும். அந்த மாதிரி அவருக்கு ஒரு மிராக்கள்.
ஆண்டுகள் கடக்கிறது. மீண்டும் ஒரு முறை பெரியவரை பார்க்க வராரு. வர்றதுக்கு முதல் நாள் நடந்த செய்தி, ஜீயர் சுவாமிகள் கைப்பட ஒரு நன்றி கடிதம் பெரியவாளுக்கு எழுதியிருந்தாலாம். கர்நாடகா, ஆந்திரா, tamilnadu மடத்து சார்பாக நிறைய கைங்கரியம் வர்றதுக்கு பெரியவா தான் கருவியாக இருந்து செயல்பட்டேல், அனந்த கோடி நன்றிகள். அதில் குறிப்பாக பொற்குடத்திற்கு பொட்டு வச்ச மாதிரி இளையராஜாவுடைய சேவைன்னு எழுதியிருந்ததான். அதை படித்த மேலாளர்கிட்ட அவருடைய கைங்கரியத்து சிறப்பை சொல்லிகிட்டே இருந்தாங்களாம். விடிஞ்சு போச்சு. விடிஞ்சா வந்த பக்தர்கள் கூட்டத்தில் பத்து பேரை தாண்டோன்னு இளையராஜா இருந்தாராம். பெரியவா ஒத்த வார்த்தை சொன்னாராம், ராத்திரி உன்னைய பற்றி பேசினேன், இங்கே வந்து நிற்கிறிய, நீ இன்னைக்கு வருவேன்னு தெரியுமான்னு. நேற்றுக்கு ராத்திரி ஏதோ நீங்கள் என்கிட்ட பேசுகிற மாதிரி இருந்தது, உங்களை பார்க்கணுன்னு நினச்சி வந்தேனாராம். நினைத்த நேரத்தில் நினைத்த காரியத்தை கைமுன்னே நடத்தி காட்டி கருணையை மழையாக பொழியக்கூடிய ஆற்றல் பெரியவருக்கு உண்டு. அந்த ஞான மலையில் நனைந்த இசைமலையை இன்று பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.